வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் பல்லவர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக இன்னைக்கு நான் பார்க்க போகிறது இரண்டாம் நந்திவர்மன் மற்றும் மூன்றாம் நந்திவர்மனுடைய வரலாறு. இந்த வரலாற்றை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. தமிழகத்தை ஆட்சி பண்ண ரொம்ப முக்கியமான பல்லவ மன்னர்களில் குறிப்பிடத்தக்கவன் பரமேஸ்வரவர்மன். இவனை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுரும், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்க. இந்த பரமேஸ்வரவர்மன் என்கிற மன்னன் மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை செய்துட்டு வரான். ஆனாலும் இவனுக்கு பிறகு அடுத்து யார் ஆட்சிக்கு வரப்போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவனுக்குன்னு சந்ததிகள் கிடையாது. இவன் ஒரு காலகட்டத்தில் வந்து இறந்து போறான். இறந்து போன பிறகு இந்த பல்லவ தேசம் அப்படின்றது எதிரிகள் கையில சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கக்கூடியவங்கள முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்ட நாயக்கர்கள், அதே மாதிரி அந்த நாட்டை சார்ந்த அறிஞர்கள். இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது கம்புஜ தேசம் அப்படின்னு ஒரு தேசம் இருக்கு. இப்போ அந்த நாட்டுக்கான பெயர் பார்த்தீங்கன்னா கம்போடியா, அப்புறம் வியட்நாம் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கம்புஜ தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுக்கு வந்து போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிலரோட கலந்து ஆலோசனை செய்து இப்போ இந்த இருக்கக்கூடிய பல்லவ நாட்டை ஆளக்கூடியவங்களை முடிவு பண்ணலான்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அங்க வந்து சென்லா அரசராக ஆட்சி செஞ்சுட்டு வந்த சிம்மவிஷ்ணுடைய தம்பியாகிய பீமவர்மன் அவனுடைய வழியில வந்தவங்க கடவேச ஹரிவர்மாவுடைய 4 இளவரசர்கள்ல பல்லவ தேசத்தை ஆட்சி பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்ச நந்திவர்மன் என்கிற அந்த பல்லவ வம்சத்துடைய வம்சாவளியாக இருக்கக்கூடிய அந்த மன்னனை வந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பல்லவ நாட்டை ஆளக்கூடிய ஒரு சிறந்த அரசனாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த மன்னன் முறைப்படியாக வந்து இங்க இருக்கக்கூடிய பல்லவ நாட்டினுடைய அரசராக பொறுப்பேற்றுகிறார். ஆனா என்ன ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னா, இந்த நந்திவர்மன் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதியை ஆட்சி பண்றதுக்கான அந்த ஆட்சி கட்டில உட்காரும் போது அவனுக்கு வெறும் 12 வயசு தான். இதை பத்தி வந்து பண்டைய காலத்து இலக்கியங்கள்லாம் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இரண்டாம் நந்திவர்மன் என்று சொல்லக்கூடிய இந்த மன்னன் ஒரு 12 வயசுல வந்து ஆட்சிக்கு வரா அப்படின்னா என்ன அவனுக்கு திறமை இருக்கும், அவனுக்கு வந்து என்ன பலம் இருக்கும், அவன் எப்படி எதிரிகளை வந்து எதிர்கொள்ள முடியும், இதெல்லாம் வந்து இவனை அழைச்சிட்டு போனவங்க வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்லாம் கூட நமக்கு தோணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு 12 வயசு பையன் வந்து எவ்வளவு திறமையோட எவ்வளவு ஆற்றலோட இருப்பான்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா அந்த யோசனைகள்லாம் தவிடுபடியாக்கும் வகையில அந்த சிறுவன் மிகச்சிறந்த ஆட்சியை செய்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுடைய காலகட்டத்து இலக்கியங்களும் பட்டயங்களும் செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பரமேஸ்வரவர்மன், அதுக்கப்புறம் ராஜசிம்மன், இந்த 2 அரசர்கள் ரொம்ப பலமாக பல்லவ நாட்டை உருவாக்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆட்சியை மிகச்சிறந்த முறையிலே கட்டி ஆண்டு மேலும் விரிவுபடுத்தின பெருமை இந்த சின்ன பையன் இரண்டாம் நந்திவர்மனை சேரும். இவனுடைய காலகட்டத்தில் எப்படா இவன் வந்து இந்த மன்னன் ஒழிவான், இந்த நாட்டை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னாட்டு அரசர்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்லாம் வந்து காத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பரமேஸ்வரவர்மன் அழிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் ஆளே இல்லைன்னு நினைக்கிற நேரத்துல இந்த பையன் வந்து சேர்றான். இவன் சின்ன பையன் தானே, அடிச்சு ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி படையெடுத்து வராங்க. படையெடுத்து வந்த உடனே இந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்களை கூட, அதாவது பல்லவ நாட்டில் இருக்கிறவங்களை கூட இந்த சின்ன பையன் என்ன பண்ண போறான் அப்படின்ற சிந்தனை சில பேருக்கு இருந்திருக்கும். ஆனாலும் 12 வயதான அந்த சிம்ம விஷ்ணு வழிவந்த பல்லவ மன்னனான இரண்டாம் நந்திவர்மன் போர்க்களத்துல தோத்துடுறான். தோத்துட்டாலும் கூட மீண்டும் மீண்டுமாக அந்த போர்க்களத்துல அவன் துணிஞ்சு நின்று மீண்டும் மீண்டும் போரிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில வெற்றி பெறுகிறான். முதல்ல தோத்துடுறான், ஆனா திரும்ப வெற்றி பெறுகிறான் அப்படின்றதான் வரலாறு. இந்த முதல்ல தோக்குறான் இல்லையா, அந்த தோற்கிற சமயத்துல உதயச்சந்திரன் அப்படின்ற தானே தலைவன் வந்து ஒரு பெரிய படையை கொண்டு வந்து தமிழ் அரசை, அதாவது சேர சோழ பாண்டியர்கள் இவங்க அடிக்கடி வராங்க இல்லையா, இந்த படை வீரர்கள் எல்லாம் வந்து துரத்தி அடிச்சுட்டு பல்லவ நாட்டை மீட்டு கொடுத்து தன்னுடைய அரசனுக்கு ஒரு பக்கபலமாக நிற்கிறான் அந்த உதயச்சந்திரன் என்கிற தானே தலைவன். இப்படிப்பட்ட பல நல்லவங்க இருக்கிறதுனால இந்த 12 வயசு பையன் தன்னுடைய பலத்தை ரொம்ப குறைவாக மதிப்பிடலை, நல்ல ஒரு பலசாலியாக நினச்சிக்கிட்டு அந்த உத்வேகத்தோடு அவன் சண்டையிடுறான், நிறைய போர்களை வெற்றி பெறான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் வந்து அமைதி நிலவுது. சோழ நாடு, பல்லவ நாடு இவங்கெல்லாம் வந்து பாண்டியர்களை பயங்கரமாக வந்து எதிர்ப்பாங்க. அந்த எதிர்ப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப பாண்டியரோட சண்டை நடக்குது. பாண்டியர்களை வந்து பல்லவர்களும் ஜெயிச்சுட்டே வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய நாகர்கோயில் மாவட்டத்தில் கூடிய பகவதி அம்மன் ஆலயம் இந்த மன்னனால் கட்டப்பட்டது அப்படின்றாங்க. தென்னிந்தியாவில் ஆட்சி பண்ண மன்னர்களில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு மன்னனாக இரண்டாம் நந்திவர்மன் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மன்னனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் விக்ரமாதித்தன் அப்படின்ற சாளுக்கிய மன்னன் காஞ்சியை கைப்பற்றான். அதே மாதிரி காஞ்சியில இருந்த கைலாசநாதர் கோயிலில் ஒரு கல்வெட்டையும் வந்து பொறிச்சிட்டு போகிறான். அந்த சாளுக்கியர்கள் ஆண்ட பகுதியே பின்னால் ராஷ்டிரகூடர்கள் வந்து கைப்பற்றாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த எதிரியாக இருக்கக்கூடியவங்க திடீர் நட்பாக மாறுவாங்கள்ல, அந்த மாதிரி ராஷ்டிரகூடர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு மன்னன் வைரமேகன் என்கிற தந்தி துர்கன். அவன் என்ன பண்ணுறான், பல்லவ மன்னனோட நட்போட பழகுறான். அதற்கு பிறகு அவளுடைய மகளையே வந்து பல்லவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறான். இந்த இரண்டாம் நந்திவர்மன் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு சிறந்த வைணவ சமயத்தை சார்ந்தவனாக இருக்கான். இவனுக்கு வந்து பரமேஸ்வரன் அப்படின்றது இயற்பெயர். அந்த பெயராலேயே காஞ்சிபுரத்தில் ஒரு பெருமாள் கோயிலை வந்து கட்டுறான். கைலாசநாதர் கோயிலை வந்து அவனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு பிடிச்ச தலமாக வச்சிருந்தனால அதே மாதிரியான அமைப்போட இந்த கோயிலை வந்து உருவாக்குறான். பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு பேர் வைக்கிறான். கோயிலுடைய உட்சுவரில் பல்லவருடைய வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய அந்த சிற்பங்களை எல்லாம் வந்து பொறிச்சு வைக்கிறான். இந்த மன்னனுடைய ஆட்சி காலத்தை சேர்ந்த ஒரு ஆழ்வார் தான் திருமங்கை ஆழ்வார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கிற மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். பல்லவ மன்னர்களை மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு மன்னன் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மனை சொல்லுவாங்க. இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனுடைய பேரன் தந்திவர்மன் அப்படின்னு சொல்லப்படுவருடைய மகன். இரண்டாம் நந்திவர்மன் இறந்த பிறகு அவங்களுடைய அந்த பல்லவ நாட்டில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுது. என்ன அப்படின்னா வந்து வடக்கில் வந்து ராஷ்டிரகூடர்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. பல்லவர்கள் வந்து இவங்க கூட வந்து ஒரு நல் உறவை மேற்கொள்ளலை, ஒரு எதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தெற்குல பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழனுடைய பரம்பரை வந்து தொடங்க ஆரம்பிக்குது. பல்லவ அரசனுடைய அந்த புகழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மறைஞ்சிட்டே வருது. ஏன்னா உள்நாட்டில் நிறைய கலவரங்கள் வெடிக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர்கள் வந்து அந்த நாட்டை கவிழ்க்கிறதுக்கான சூழ்ச்சிகளில் இறங்குறாங்க. பல்லவ அரசு வந்து பயங்கரமான ஒரு ஆட்டம் காணுது. இந்த தந்திவர்மன் ராஷ்டிரகூடியுடைய பிடியில வந்து மாட்டிக்கிறான். அதே மாதிரி சோழர்களும் வந்து இவங்களை பயங்கரமாக வந்து எதிர்த்து இவங்களுடைய ஆட்சி பகுதியெல்லாம் வந்து கைப்பற்றுறாங்க. அந்த சமயத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தந்திவர்மனுடைய மனைவி கதம்ப குலத்தை சார்ந்த அக்கள நிம்மடி என்கிற அவங்களுடைய வயிற்றுல மூன்றாம் நந்திவர்மன் மகனாக பிறக்கிறான். இந்த மூன்றாம் நந்திவர்மனுக்கு நிறைய பெயர்கள் சொல்லுவாங்க. அதாவது அவனி நாரணன் அப்படின்ட்டு நந்தி கலம்பத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நுரை வெண்திரை நாற்கடலுக்கு ஒரு நாயகன் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அப்புறம் நந்தி போத்தரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தி விக்ரமவர்மன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விசய நந்தின்னு சொல்லியிருக்காங்க. விக்ரமவர்மன் அப்படின்னு இந்த மன்னனுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. இந்த பல்லவ மன்னன் தான் தன்னுடைய தந்தையினுடைய ஆட்சி காலத்தில் ரொம்ப ஒரு பயங்கரமான மோசமான நிலைக்கு போய் கொண்டிருந்த பல்லவ நாட்டை வந்து மீட்டெடுக்கிறான். ராஷ்டிரகூடர்களோடும் அதே மாதிரி கங்கர்களோடும் கூட்டணி அமைச்சு பாண்டியர்களை வந்து எதிர்க்கிறான். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெள்ளாறு அப்படின்ற இடத்துல தன்னை எதிர்த்த மன்னர்கள்லாம் வந்து தோற்கடிச்சு பாண்டிய படைகளெல்லாம் வந்து அப்படியே தெரிச்சு ஓட விடுறான். அப்படிப்பட்ட அந்த பல்லவ மன்னனுடைய அந்த படை வீரத்தையும் படை நடத்தக்கூடிய திறத்தையும் அவனுடைய ஆற்றலையும் எல்லாம் பார்த்து வேற்று நாட்டு அரசர்லாம் கூட கேள்விப்பட்டு பயங்கரமாக வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன இது, இவங்களுடைய அப்பா வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஆளாக இருந்தான், அந்த அளவுக்கு வீரத்தோடு இல்லை. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்தா போல இரண்டாம் நந்திவர்மன் போல பயங்கரமான ஒரு ஆளாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் நந்திவர்மன் இந்த தெள்ளாறுல பாண்டியர்களை தோக்கடிச்சு விரட்டி அடிக்கிறான். அதுவும் எது வரைக்கும், வைகை ஆறை தாண்டி விரட்டி அடிக்கிறான். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிய மன்னருடைய மரபுல வந்த சீவல்லபன் அப்படின்ற அந்த மன்னன் வந்து பல்லவ மன்னர்களால் கைப்பற்றப்பட்ட பெரும்பான்மையான பகுதிகளை மீட்டுட்டு போயிடுறான். அதுக்கு பிறகு பல்லவர்களை வந்து கும்பகோணத்தில் தோற்கடிக்கவும் செய்கிறான். இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடியதான். ஆனாலும் ஒரு பெரிய வெற்றியாக இந்த மன்னனுடைய வெற்றி அந்த தெள்ளாறு என்கிற இடத்தில் நடந்த போரில் பெற்ற வெற்றியை வந்து குறிப்பாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னன் கடற்படை அப்படின்ற ஒன்றை வந்து சிறப்பாக வச்சிருந்திருக்கான். கடல் கடந்து சயாம், அதே மாதிரி மலாயா போன்ற நாடுகளோடு ஒரு வணிக தொடர்பு வச்சிருந்த ஒரு மன்னனாகவும் இவனை சொல்கிறாங்க. இவனுடைய காலகட்டத்தில் இவன் ஒரு சைவ சமயத்தை சார்ந்த ஒரு மன்னனாக வந்து இருந்திருக்கான். அதே மாதிரி இவனை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு நூல்னா நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய போர் செயல்கள், அதே மாதிரி இவனுடைய காலகட்டத்தில் எப்படி நகரம் இருந்தது, இன்னும் இவனுடைய காலகட்டத்தில் இருந்த அந்த வாழ்க்கை சூழல், அவங்களுடைய வீரம், அவங்களுடைய ஆற்றல் எல்லாத்தையும் பற்றியுமே இந்த நந்தி கலம்பகம் சொல்லியிருக்கு. குறிப்பாக மூன்றாம் நந்திவர்ம பல்லவனுடைய சிறப்பு. பல்லவர் கோன், மல்லை வேந்தன், மயிலை காவலன், காவிரி வளநாடான் எப்படி என்றெல்லாம் பாராட்டப்பட்ட அந்த மூன்றாம் நந்திவர்மன் தமிழ் புலவர்களை ஆதரித்த ஒரு மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டு சும்மா வந்து தமிழை வச்சுட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய பல பேர் வந்து இருக்கக்கூடிய உலகத்துல தமிழுக்காகவே உயிர் விட்ட ஒரு மன்னன் அப்படின்ற பெருமை வந்து இந்த மூன்றாம் நந்திவர்மனை சாரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இரண்டாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மனுடைய வரலாறு வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு வரலாறாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் web Tamil Nanban. நன்றி நண்பர்களே.